Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா சில்லி பிரெட் எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன், தோசைக்கல்லை வச்சுட்டேன். தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசைக்கல் காயறதுக்குள்ளே நான் ஒரு பேக்கெட் பிரெட் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ப்ரெட்டில் வேணாலும் செய்யுங்க, அது உங்கள் விருப்பம்தான். அப்புறம் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ப்ரெட்டை போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஸ்டவ்வை மீடியம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நான் கையாலே திருப்பி விட்டுட்டேன். கோல்டன் ப்ரௌனில் வரணும். இப்போ நான் திரும்பவும் திருப்பி விடுறேன் பாருங்கள். ப்ரெட் வந்து நல்லா உடையணும், கிறிஸ்பியாக இருக்கணும், மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த பக்கம் வந்துடுச்சுன்னா நம்ம ப்ரெட்டை எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல பொன்னிறமாக வந்துட்டுருக்கு. திருப்பி திருப்பி விட்டு இதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாக எடுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. இப்போ நான் கட் பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்னு. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணுங்க. இதே மாதிரி எல்லா ப்ரெட்டையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில்லி பிரெட் செய்கிறதுக்கு ப்ரெட்டை நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எப்படி சில்லி பிரெட் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கங்க. 4 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வருது. கண்ணாடி பதத்து அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நல்லா கலரி விடுங்க. பூண்டு இஞ்சி 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். 3 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் கலரிட்டே இருங்க. நடுவில் நடுவில் கொஞ்சம் கலரி விடுங்க. இஞ்சி பூண்டு ஸ்மெல், ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம சில பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ நான் 2 குடமிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். குடமிளகாவும் கொஞ்சம் வதங்கி வரணும்.
கலராக இருக்குங்க, பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக நல்லா அழகாக இருக்குது. குடமிளகாய் வந்து நிறைய குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு கண்டிப்பாக குடமிளகாயை சேர்த்து சாப்பிடுவாங்க. திரும்பவும் நம்ம கலரி விட்டுக்கலாம். இப்போ நான் அந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கலரி விட்டுட்டு அதே ஸ்பூனால் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலரி விடுறேன். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் சேர்த்துக்கிறேன். சாஸ் வந்து நிறைய சேர்த்துட்டிங்கன்னா கசக்கும், புளிப்பு தன்மை கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலரி விடுங்க. நல்லா ஒன்று சேர்ந்து எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். கடைசியாக கொஞ்சம் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு சேர்த்துக்குங்க. 100 ml தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. உங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் முன்னாடியே வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து திறந்து பாருங்கள். நல்லா கொதி வந்திருக்கும். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச ப்ரெட்டு துண்டுகளை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு நம்ம கலரிக்கலாம். ப்ரெட்டெல்லாம் உடையாமல் பக்குவமாக கலரணும். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சில்லி பிரெட் ரெடி ஆகிடுச்சுங்க. என்கிட்ட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தான் இருந்துச்சு, அதனால் நான் கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போவே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை நீங்கள் பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ஜூஸியாகவும் இருக்குங்க. வாவ், செம்மையாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் Thangam channel subscribe பண்ணுங்கள். Thank you.